Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். சிம்மம்னாலே நீங்கள் சிங்கம், உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் எப்படி இருக்காருன்னா, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கூடும். பதினோராம் இடம் அப்படின்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் பூர்த்தியாகும். அதுக்காக தான் இடத்தை சொல்லி உங்களுக்கு பலனை சொல்கிறேன். ஆக அந்த சூரிய பகவானும் நல்ல நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துகிட்டு இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ சாதகமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஓரளவுக்கு எல்லாமே நன்மையாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். லைஃப்பில் என்ன மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்திங்க. இந்த மாதம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ஃபியூச்சர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் செயலாக்கம் பெறும். உங்களுடைய சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கும். நீங்களுமே உங்களை பெரிய லெவலில் ஏதோ ஒரு விதத்தில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கான லைஃப்பில் ப்ராஜெக்ட் என்னவோ அதை பெரிய லெவலில் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக முயற்சி பண்ணீங்களோ அதெல்லாமே நடக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாத இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போயெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க, உதவி பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறனால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வேகமாக முன்னேற முடியும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வேகமாக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஃபாஸ்ட்டாக வேகமாக முன்னேறுங்க. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தள்ளி போடாதீங்க இந்த மாதம். ஸோ சில முடிவுகள் உடனே எடுக்கணும். எடுத்த முடிவுகளை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உறவுகள் சாதகமாக இருப்பார்கள். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனை இருக்குது. அதனால் நன்மைகளும் உங்களுக்கு உண்டு.
இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு மேரேஜ் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் தள்ளி போகிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஸோ ரொம்ப நாளாக நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான சோர்சஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கிரகங்கள் இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்கனால தாராளமாக நீங்கள் மூவ் ஆகுங்க. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அல்லது எம்என்சியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ அது வாய்ப்பு இருக்கும்போது அதெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய தொழிலை நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் அது பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதாவது இன்க்ரிமெண்ட் எது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் பண வரவு, பொருள் வரவு உங்களுடைய ஜாபில் இருந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, பாஸ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் உங்களுடைய எதிரிகளை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. வழக்குகள் எதாவது இருந்தால் வழக்குகள் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கினீங்கன்னா அது கெட்ட அது என்ன நோக்கத்திற்கு கடன் வாங்கினீங்களோ அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பட் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம். யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்கோ அவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக கால் பிரச்சனைகள், காலில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரத்தத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் குழந்தைகளால் உங்களுக்கு நற்பலன்கள் நிறைய உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் குழந்தை இருக்கிறனால சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் இருக்குது.
நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா, எந்த கலைத்துறையில் இருந்தாலும் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு கூடும், சம்பாத்தியங்களும் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு எனி ஸ்பெக்குலேஷன் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு இருந்ததுன்னா நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். அதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக ஆன்சைட் எதிர்பார்க்குறீங்க இல்லை ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சைட்டுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அதான் நான் முதல்ல அறிமுகத்தில் சொன்னேன். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும், அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்துல கண்டச்சனி இருக்கேன்னு பெருசாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெரிய லெவலில் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து பைரவருடைய வழிபாடை டெய்லி பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கும்பிட்டு வாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தரிசனம் பண்ணுங்கள். பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.